முதல்ல இடம் கொடுக்காதவனால மானங்கட்ட வாழ்வு வாழ்ந்து கொண்டிருப்பதை விட மடித்து போவது மேல். நான் உனக்கு எனக்கு இல்லாத தலைவனா, என்ன தெரியாதவனா, என் காலில் விழுகாதவனா இருந்தாலும் நான் மார்க்கத்தை விடல. ஏன்னா என் உடம்புல ஓடுவது மானம் உள்ள ரத்தம். முதல்ல மார்க்கத்தை பேசினா அட்டி பல்ல ஊத்த போட்டா சொல்லுகிறேன் நான். நீ மார்க்கத்தை அடமான வச்சு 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 இன்னைக்கு உனக்கு போன் பண்ண நாதி இதை தெரிஞ்சுக்கணும். இதே நம்முடைய உங்கள் ஊரில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் ஹஜ்ரத் அப்துல் நசீர் மௌலானா மௌலானா அப்துல் நசீர் அவர்கள் உங்கள் ஊரில் தான் பயான் செஞ்சுட்டு இருக்கிறார் கேள்விப்பட்டேன். எனக்கு அவர் பார்க்கணும்னு ஆசை, டைம் இல்லை. அவர் புளியம்பட்டியிலிருந்து இரவு ரெண்டு மணிக்கு எனக்கு அனுப்புகிறார்கள் தகவல். கலெக்டரே வந்து கபரஸ்தானை இடித்தான். அங்கே ஒரு பிராமண கலெக்டர், அவர் எனக்கு ஒரு காகிதம் கொடுத்தார். நான் வாங்கி போட்டு போட்டா எடுத்து பேப்பர்ல போடல. அப்பவே காலத்துக்கு உடனே உயர் நீதிமன்றம் போய் வேணுங்கிறவங்களை குடிச்சு படப்பட சேர் வாங்கி மூணு மணிக்கு உட்காந்து கலெக்டர் முடிஞ்சு உள்ள விட்டு அப்புறம் அடிச்சு உடனே கண்டம் போட்டேன். அவனே எடுத்து கட்டி கொடுத்தாங்க. அவர் கேளுங்க. அப்பதான் நினைச்சேன், நம்ம மௌத்தா போயிருக்கோம், நாமளா தாங்க முடியும். நம்ம சமூக மக்களுக்கு யாரா இருக்கா, ஏங்க அப்படி நம்ம வாழ்வோம்? அதனாலதான் பார்த்தேன், எந்த அரசியல் கட்சியில வேணாலும் ஒரு கண்டிஷனோட என் மார்க்கத்துக்கு எந்த வகையில ஊறு விளைவிச்சாலும் உன் கூட நான் உறவா இருக்க மாட்டேன். நான் அப்படித்தான் பழகிறேன். திமுக காரங்களோட நான் பழகிறேன். சொல்லிடுவாங்க, இந்தாப்பா எனக்கு தொழுக நேரம் வந்தேன்னா ஒரு ரூமை விட்டுறணும், நல்லா முடிச்சுட்டு தான் வருவேன். அங்கங்க தர்கா பண்ணா தியானத்துக்கு போயிடுவேன். அதெல்லாம் என்னோட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா உங்களோட வரேன், இல்லைன்னா ஓ வழி உனக்கு ஏன் வழி எனக்கு போயிடுவேன். அதெல்லாம் ஒத்துக்குவாங்க. எந்த தலைவர்கள் வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னாலும் பாபா சொல்றாரு அப்படின்னு அந்த ஒரு ரூம் வச்சிருப்பாங்க. அந்த ஒரு ரூம் இல்லாம கிபிலா முன்னோக்கி கிளீன் பண்ணி வச்சிருப்பாங்க. எப்ப திடீர்னு வந்துருவோம் என்னமோன்னு வச்சிருந்தாங்க. தொப்பி கூட நான் பதினாலு வருஷம் பழகினாலும் எனக்கு நாங்க ஒரு ரூமை இன்னும் பூட்டி தான் வச்சிருக்கேன். இதை முதலமைச்சரை மறுக்கவில்லை, சட்டமன்றத்திலே எம் ஜி ராமச்சந்திரன் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதனால நம்ம அந்த கிரிப்போட வேணாண்டா அங்க கொண்டு அதெல்லாம் வைக்காதடா, பாபா தொழுக வருவாரான்னு அந்த ஒரு பயம் இருக்கும். முஸ்லீம் வந்து வாக்கு கொடுத்தா மீற மாட்டான், எழுத்துட்டான்னா சாகர வரைக்கும் எவனா இருந்தாலும் ஒரு கை பார்க்காம மடிய மாட்டான். அப்படி சொல்ற மாதிரி நீங்க மார்க்கத்தை ஒட்டி போங்க. தயவு செஞ்சு சும்மா வந்து தொப்பி காமிக்கிட்டு முஸ்லீம் that is not a spirit of Islam, it's different, Muslims are different. அது மாதிரி நடக்கவே செய்யாதீங்க. கூடுமான வரைக்கும் மார்க்க பேணுதல் உள்ளவர்களாக மார்க்கம் பிரதிபலிக்க போது முஸ்லீம் போய் குரானை பத்தி பேசினா கொன்னே வருவாண்டா, கொலையே செய்வாண்டா அப்படிங்கிற பயம் இருக்கும். குரானை பத்தியோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தியோ முஸ்லிம்களோட பேசிவிட்டால் கொலை வெறியர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள் என்ற பயம் ஒவ்வொரு காபீரிடமும் இருக்கின்றபடி நாம் நடக்க வேண்டும். I know this is cognizable or non-cognizable. Well, I will say the truth. உண்மையை தான் சொல்றேன். எனக்கு ஜெயில் தான் இருந்தாலும் உனக்கு உண்மையை தான் சொல்றேன். நான் கூழ் குடிக்க தயார் இருந்தாலும் உனக்கு அதைத்தான் சொல்றேன். மார்க்கத்தை விட்டு சிறிதளவும் நழுவி விடாதீர்கள். மார்க்கத்தை பேசுகின்றவன் எவனாக இருந்தாலும் விடவே மாட்டோம் மாட்டோம் மாட்டோம், சுட்டே தள்ளுவேன்.
இது என் திருக்குரானின் மீது ஆணை, என் இஸ்லாத்தின் மீது ஆணை, இறைவன் மீது ஆணை. இதுக்கு மேல ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்க மாட்டாங்க. Home department, please take immediate action and ban those anti social elements. இல்லனா ஒரு கொலைக்களமாக நான் மாறிவிடும் முன் தயவு செய்து அவனை தடை செய். இன்னொரு முறை அந்த டெக்கான் ஹெரால்டு மாதிரி பத்திரிகை உள்ள மொழிபெயர்த்து இவன் வெளியிட்டானே ஆனால் உள்துறை இலாகாவின் செயலாளரே உடனே தடை செய். இல்லை என்றால் ஏற்படுகின்ற பின்விளைவுகளுக்கு சர்க்கார் தான் பொறுப்பு, பொறுப்பு, பொறுப்பு. ஏன்னா அந்த வரிகளை நான் விளம்பரப்படுத்த தயாராக இல்லை. எவனோ அவன் மார்க்கத்தை அவன் பேசிட்டு போ. இல்லைன்னா எங்களுக்கு உள்ள குறை இருந்தா கூப்பிட்டு வச்சு சொல்லு. ஆனா நீ குறை பேசுற அளவுக்கு நாங்கள் தரம் தாழ்ந்தவர்கள் அல்ல. வீர தியாகி நினைவு நாள், திருவள்ளுவர் தினம், வடலூர் ராமலிங்க நினைவு நாள் ஆகிய குறிப்பிட்ட தினங்களில் ஆடு வதை செய்வது, மாமிச விற்பனை செய்வதும் கூடாது அப்படின்னு பஞ்சாயத்து போர்டு தீர்மானம் போடுது. மகாத்மா காந்தியடிகள் பிறந்த நாள். காந்தி கறி திங்கலன்னு என்னடா சொல்றாரு? ஆட்டோபயோகிராபி படிச்சு வரா, மாட்டுக்கறியே செஞ்சுருக்காரா? ஏண்டா சரித்திரத்தை ஒண்ணு கிடக்கு ஒண்ணு எழுதுறீங்க? மகாவீரர் தியாகி நினைவு நாள். அவர் என்ன தேசத்துக்கு பண்ணாரு? நிர்வாணம் சொன்னார். அவர் இருக்கபடி நீங்க இருக்கிறீங்களா? ஆடுதானே நீங்க சொன்னாரு, ஒன்னு பண்ற. அவர் சொன்ன ஆயிரத்தி ஒரு போதனைகள்ல அது ஒண்ணு. அம்மனத்தோட இருக்கிறவங்க யாரா இருக்காம இருக்கீங்க? ஒன்னா சொன்னா அவுத்து விட்டு நிக்க வேண்டாம் ரோட்ல. என்னதான் மகாவீர் காந்தி இவனுக்கு அடுத்தாப்புல மாதிரி. அடுத்தது திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் உங்களை கணிக்க கூடாதுன்னு ஒண்ணுதான் சொன்னார். உன்னை எத்தனை சொல்லியிருக்காரு? யாகாவராயினும் நாகா சொன்னார், எங்களை போய் இந்த ஏன் சேர்க்கிற மத வெறியன்னு. நாங்க மத வெறியர்கள் தான், அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. நீ என்ன சொல்றது? எங்களையே நாங்கள் வெறியர்களாக வைத்துக் கொள்வதற்கு பெயர் தான் இஸ்லாமிய மார்க்கம். அதில் நாங்கள் வெறி பிடித்தவர்களாக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் முஸ்லிம் மூமியானவனாகிறார். நீ என்ன சொல்றது? நாங்க மத வெறியர்கள் தான், வெறியர்கள் தான், வெறியர்கள் தான். நாங்க பயந்துட்டு மாதிரி we feel proud to be a Muslim. எங்களுக்கு அது ஒரு பெருமைக்குரிய செயல். நாங்க எவ்வளவு ஒரு பெருமையா சொல்றோம். இங்க மாத்திரமாடா, உலகம் பூரா சொல்றோம். I am a Muslim, I am leading a life in Islam. என்னடா தப்பு? ஒன்றுங்க, நீ உன் சமாச்சாரம் வெளியே வர முடியாது. குதிரைக்கு பிறந்ததும் கழுதைக்கு பிறந்ததும் இருக்கு உங்ககிட்ட, நீ தூக்கிட்டு வர முடியாது. நாங்க அப்படி இல்லையே. ஒழுக்கத்தையும் எங்க வந்து நம்ம குழந்தைய கூட குரானை வச்சுருவாங்களா? பைபிள் அவன் பிள்ளைய வச்சுருக்காங்க, ஓத முடியுமா? இருபதாவது சாப்டர் எடுத்துக்கலாம். ஒண்ணு வேண்டாம். எவனாவது கிறிஸ்துவ வந்து உங்களை பேசினானா வாங்க brother, come on, sit down, come with your daughter. உன் மகளை கூட்டிட்டு வா. You read this chapter, இருபதாவது சாப்டர் எடுத்து கொடு, ஓதுறாங்க பார்க்கலாம்.
குர்ஆனை பச்சை புள்ளைய வச்சு நம்ம ஓடுவோம், வயசு புள்ளைய வச்சு நம்ம ஓடுவோம். நம்ம பெரிய மெச்சூர்டு கேர்ள்ஸ் பாலகான புள்ளைய வச்சு நீங்க குர்ஆன் ஓடுவீங்களா? ஓட மாட்டீங்களா? அர்த்தத்தோட ஓடணும். அர்த்தத்தோட ஓடணும்னு சொல்கிற ஒரே முறை திருக்குர்ஆன் ஷரீஃப் தான். அர்த்தத்தோட ஓடணும். நம்ம matured girl, brother, sister, mother, cousin எல்லாரையும் உட்கார வச்சு நாம திருக்குர்ஆன் ஒரு வசனத்தை சொல்லி சொல்லி ரசிக்கலாம், தெளிவு வரலாம், தெம்பு வரலாம். உங்களால் காயத்ரி ஜபத்தை மொழிபெயர்த்து பேச முடியுமா? காயத்ரி ஜபத்தை மொழிபெயர்த்து உட்கார்ந்து பேச முடியுமா? கர்மம் அவ்வளவு அக்கிரமம் வரும், பேச முடியாது. பொண்டாட்டிக்கு பேசுறது என்ன, சொந்த தங்கச்சிக்கு பேச முடியுமா? வேதம் என்றால் குழந்தை முதல் அருமைய குழந்தை முதல் நாளைக்கு மருந்தா போன கிழவன் வரை ஓத வேண்டியதுதான் வேதம். அனாச்சாரமும் அசிங்கங்களும் அல்ல. வீரன் எங்க வருவான்? களத்துக்கு வருவான். விபச்சாரத்தை போறோம்னா சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் வருவான். உங்க பொழப்பு அப்படித்தான் இருக்கு. எங்களுக்கு அப்படி இல்லாதனால நாங்க வாழை பிடிச்சிக்கிட்டு ரோட்ல இறங்கிறோம். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். உனக்கு என்ன இருக்கு கத்துறதுக்கு? சிவபெருமான திட்டிட்டு போனா விஷ்ணு பக்தன் கோச்சுக்குவான், விஷ்ணு பக்தன் திட்டிட்டு போனா அந்த பக்கம் புடிச்சுக்குவான் கிருஷ்ண பக்தன், அவன் திட்டிட்டு போனா முருக பக்தன் வரப்பான். எங்க போனாலும் முட்டு முட்டுக்கு அடி விழுக்குமே, ஒரு எலும்பு கூடாது ராம வலையில. எங்களுக்கு அந்த புலவு கிடையாது. நான் நானே தக்பீர் அல்லாஹ் அக்பர் எதை சொல்றோமோ அதையே தான் ஷியாவும் சொல்லுவான், சுன்னத் வல் ஜமாத்தும் சொல்லும். வகாபி மாத்தி சொல்ல மாட்டான். அவனும் சஜ்தா செய்யறது நேரத்துல தான், நாங்களும் அதுதான். Minor differences of opinion, not in Quran or Hadith or in uh, the way of life. இல்ல, அரசியல் கருத்து வேறுபாடுகள் அதுதான் எங்களுக்குள்ள இருக்கு. ஹஜ்ரத் அலியா ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களா அப்படிங்கிறத அசஹாபிகளிலேயே உயர்ந்தவர் யார், தாழ்ந்தவர் யார் என்ற ஒரு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்கள். அதை கூட நாங்க எப்படி வச்சுக்கோம்னா, ஒருத்தர் வந்து ஹஜ்ரத் அலி தான் உயர்ந்தவர்னா ஐயோ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இருக்காங்களே, அவங்க பட்ட கடனே ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, எல்லா உம்மத்துகளுக்கும் அசஹாபிகள் சஹாபிகளுக்கும் நான் பாக்கி இல்லை, ஆனால் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு மட்டும் ஒரு பாக்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது பாக்கி இல்லை, எவ்வளவு அர்த்தம் நம்ம இருக்காங்க. உடனே நம்ம கோர்ட்டு போய் ஷியாவுக்கு செல்லலாம் கேட்டா அவன் சொல்லலாம், இஸ்லாமிய சரித்திரத்துல ரெண்டே பேர் சிலை வணக்கம் வணங்காதவர்கள், சிலையிலேயே வணங்காதவர்கள், இது அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்காதவர்கள். யார் சொல்லுமா?
நம்ம யோசிச்சு பார்த்தா ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் தான். மற்ற சஹாபிகள் எல்லாம் ஒரு காலத்தில் காபிராக இருந்தவர்கள், பின்னர் திருந்தியவர்கள். சரி, ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களில் காபத்துல்லாவுக்குள் பிறந்த நபி யாராவது உண்டா என்பா? இல்லை. ஆனா ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காபத்துல்லாவில் பிறந்தவர்கள், பெருமானார் கைப்பட்டு வளர்ந்தவர்கள். அவர்கள் வேறு அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்காதவர்கள். விலாயத்து யாருக்கு கொடுத்ததுமா? இப்படி எல்லாம் போட்டு ஆரோக்கியமான வளர்ச்சியைத்தான் அவன் நமக்கு சொல்லுவானே தவிர அவனும் மிஸ்கைடு பண்ண மாட்டான். அதுங்களா? அதுக்காக நான் ஷியாவுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் என்று தவறாக யாரும் பிரச்சாரம் செய்து விடாதீர்கள். நீ செஞ்சாலும் என்ன நான் விட்டுட்டேன், என்ன பேசிட்டு போக எதாவது பதில் சொல்ல முடியுமா? முடியாது. நான் சுன்னத் வல் ஜமாத்து தூய்மையான எண்ணம் கொண்டவன். அது மாத்திரமல்ல, அதற்கு சாக துணிந்தவன். அந்த வழியில் அந்த மரபை ஏற்று நெறியாக வாழ்ந்து அந்த வாழ்கின்ற முறையில் இன்னல் வந்தாலும் சரி, இடையூறு வந்தாலும் சரி, இம்சைகள் வந்தாலும், இன்னுயிரே ஈந்தாலும் அந்த இருமாப்பிலிருந்து அசையாமல் இருக்க வேண்டும் என்கின்ற உறுதி உள்ளவன். அது எனக்கு துளி அளவு கூட இல்லை. எனக்கு மார்க்க பேணுதல்கள் அதிகம். ஆக மொத்த மார்க்கத்தையும் என்னால் பேணி நடத்த முடியாது. ஒரு ஊர் போயிருவேன், அதற்கு ஏதா ஏதா தாடி இந்த வரைக்கும் வச்சுட்ட புதிய அளவு தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இன்னொரு ஊர்ல தாடியை வச்சுக்கோங்க, மீசியை தான் கரைச்சுக்கோங்கன்னு சொன்னாரு. நீங்க என்ன புறத்தை ஜாஸ்தி நிக்கிறீங்க பாரு. கடைசியில அப்பனும் மகனும் கழுதழுத்த கதையை நான் ஏற்கனவே சொல்லி அந்த மாதிரி ஆயிட்டு என்ன மட்டும் இவர் ஒரு ஆதாரத்தை காட்டுறாரு, அவர் ஒரு ஆதாரத்தை காட்டுறாரு, இவர் ஒண்ணு காட்டுறாரு. நான் வந்து ரசூலுல்லாவா பிறக்க முடியல, அதனால பிறக்க முடியாது. அல்ல இறுதியாக்கிறதுனால நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதன் தான். என்ன நான் ஏதாவது செஞ்சா அது மார்க்கத்தை பாதிச்சிடும். ஓ, நான் எவ்வளவு ஷார்ப்பா இருக்க வேண்டியது பாருங்க. காரை வெளியே நிறுத்திட்டு வந்தா கூட எனக்கு மைண்ட் அங்கேயே இருக்கும். நம்ம டிரைவர் உஷாரா இருப்பாரா ஆளுங்க. ஏன்னா இப்ப இங்க மது விலக்கு இருக்காரு நேரம், அவங்க ஒரு பாட்டில வச்சு போயிட்டாங்க. இங்க காத்தால பேப்பர்ல எப்படி போடுவா, முஸ்லீம் மக்களின் ஒட்டுமொத்த குரல் எழுப்பிய பழனிபாபா கைதுமா. உண்மையிலுமே குரல் எழுப்பும்போது பேப்பர்ல போட மாட்டான். சாராயம் நடத்தும் போது கைது செய்யப்பட்டாருமா. இவனே கொண்டு பாட்டில வச்சிருவான். ஏன்னா எதிரியை தொலைக்கிறதுக்கு எந்த ஆயுதத்தையும் சர்க்கார் பயன்படுத்துவான். அதுக்கு பேர் கிரிமினல் ஐடியா. நம்ம அதை சொல்றோம் முனாஃபிக்கீன்களின் தன்மை என்று நாம் சொல்லுகிறோம். அவன் மார்க்கம் இல்லாதவ, காவி இல்லாத குப்பாரு, அவனுக்கு அந்த புத்தி தான் தெரியும். அதனால நாம உடனே அவனுக்கு பயந்து போய் அவங்கள ஒத்துக்க முடியுமா? அவன் வராத அளவுக்கு வச்சிருக்கணும். அப்போ நான் மனுஷனை நம்பி உட்கார முடியாது. ஏன்னா நான் வெளிநாடு சுத்திட்டு வந்ததிலிருந்து இன்னைக்கு ஒரு நாள் கூட எங்க ஊர்ல போய் நான் ஓய்வு எடுக்க முடியல. சுத்திட்டே இருக்கிற இங்க கூட்டம், நாளைக்கு மேலூர்ல கூட்டம், உடனே மறுநாள் நான் காயல்பட்டினம் போனோம், உடனே கேட்டுட்டு வரணும், இப்படியும் பார்க்கலாம். வச்சுங்களா? இதுக்கடையில நான் மனுஷன் அவர் ஓட்டிக்கிட்டே வர்றவரு கொஞ்சம் தயாரா தூங்கிட்டாருன்னா சரி, நாயை காவல் வச்சுன்னா ஒரு உலகம் வருவார், நாயை வச்சிருவாங்க போவார் இல்லையா? என்ன நீங்க பாரு. அதான் நான் நாயை நம்புற அளவு மனுஷனை நம்ப முடியாத சூழ்நிலையில இருக்கிறேன்.
அதனால என் காருக்குள்ள ஒரு நாயை நான் வச்சிருந்தேன். முந்தி கோர்ட்ல ஏதாவது டாக்குமெண்ட் வச்சு உள்ள போயிட்டுனா என் சாவி கீழே போட்டு வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்காக வச்சிருந்தேன். போட்டா அஜயத்தை சொல்லி கிளப்பிட்டு அது வேணாண்டான். சரி தொலைட்டு விட்டு மனுஷனை வச்சேன். எங்கேயாச்சும் ஒரு வேலை மாட்டினான்னு வச்சுக்கோ, ஒரு லாட்ஜில் போய் தங்க முடியாது என்னால. லாட்ஜுக்காரரை கூப்பிட்டு மிரட்டுவான், நாளைக்கு அதுல ஏதாவது ஒரு சானிட்டரி கண்டிஷன்ஸ் இருக்கும் லாட்ஜில். சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு லாட்ஜியை சீல் வைக்கக்கூடிய சில சட்டங்கள்லாம் இருக்கு. அதுபடி நீ உன்னை சீல் வச்சிருவேன், நீ நீ ஒத்துக்கோ சொல்லி ஒரு பொம்பளை லாட்ஜுக்குள்ள அனுப்பிச்சு அவன் என் கையை பிடிச்சிருந்துட்டு அவ கையை நான் பிடிச்சிருக்கிறா. சாமியார் சல்லா வலைகள் சன்மார்க்கம் பேசிய பழனிபாபாவின் சல்லா வலைகள். ஏன்னா நமக்கு ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருந்தா பிராமணன் தானே சார். தினமணி கதிர், தினமணி, துக்குரக்கு, ஆனந்த விகடன், எப்பன பாரு ஐயா ராமகோபாலன்னு சாப்பிட்றாங்க. நம்ம வயல இருக்கவனு வியாபாரம் வருவாங்க. என்ன நம்ம வயலையும் பார்த்துக்க முடியல, உங்களையும் பார்த்துக்கணும், மார்க்கத்தை சத்தம் போட்டுக்கணும். அதுக்காக நம்மளால சும்மா இருக்க முடியுமா? செத்து போனாலும் முடியாது. ஐயோ எவனா இஸ்லாத்துக்கு வந்தா கொண்டே வருவாங்க. முதல் தோட்டம் என்னதான் உன்னி பேச உததான் கொடுத்தும்ல அது இல்ல. அப்புறம் தான் ஒழுக்கத்துக்கு வந்தான். அட்டிக்கு முன்னு ஒண்ணும் கிடையாது. என்னுடைய அனுபவம் சொல்றது, அதுக்காக நீங்க செய்யுங்கன்னு சொல்ல. செஞ்சாலும் தப்பு இல்லை நாட்டுல. அட்டிக்கு முன்ன ஒண்ணும் இல்லை சார். எத்தனை நாளைக்கு பொறுத்தே போறது? இவனே அவனையும் போய் பேசிட்டு நம்ம நூறு கூட்டம் போட்டு பேருக்கு ஓய்வு ஆப்பு விட்டா மாதிரி நேரடே ரசூல்லாவே இஸ்லாத்தில சார் உன் மாதம் பேசிட்டு போ. கண்டனம் பேச சிறப்பு போறேன்னு அர்த்தம் வச்சுட்டான். என்ன இருக்குது? ஒரே பெயில் ஒரே சமாச்சாரம் தான். ரெண்டுக்கு ஒரு பெரிய ஒரு தூக்கம் கொடுக்குறாங்க நாட்டுல. என்ன இஸ்லாமிய சட்டமா இருக்கு, இந்திய பிரிவு ஒரு சட்டமான அதை லட்ச ஜனத்தை பார்த்தாக்க என் டிக்கு பூரா பெயில் ஆகுதுப்பா. என் டிக்கு நிறைய பெயில் ஆகுது. நான் வெளி போற ரெண்டு சூரிட்டி, ரெண்டு செக்யூரிட்டி பினிஷ். இதான் இந்திய பீனல் கோட் சட்டம். இதான் நம்ம எழுதி நம்ம பேர டிசிப்ளின். நான் சொல்லிக் கொடுறேன், நீதிபதி அவர்களே ரொம்ப சேட்டையெல்லாம் பண்ணாத. I have seen so many judges before before you. இன்னைக்கு வர்றதுக்கு முன்ன இந்த நீதிமன்றம் உனக்கு புரியதாக இருக்கலாம், ஆனா நீ எனக்கு புரியவன் அல்ல. தெரிஞ்சு உனக்கு முன்னாடியே இங்க சீஃப் ஜஸ்டிஸ் உட்கார், சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ரெண்டு பேர்த்த நான் பார்த்தேன். நீ நேற்று டிரான்ஸ்பர் வாங்கி வந்த, உனக்கு முன்னாடி ரெண்டு ஜட்ஜை நான் பார்த்தேன், உன்னை விட சீனியர். அதனால ஒழுக்கமா உன் வேலையை பாரு. ஏதோ நீ கொடுக்குற தீர்ப்பு கொடு, சர்க்கார் உனக்கு பிரஷர் கொடுக்குது, புள்ள குட்டிங்க படிக்குதுன்னா அடாவடியாவே கூட அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா நீ எனக்கு சாதகமா கொடுத்தாலும் சர்க்கார் அப்பீல் கொண்டு போக போகுது, நான் ஹைகோர்ட் வாசல ஏறித்தான் தீரணும். நீ எனக்கு பாதகமா கொடுத்தாலும் நான் வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு உடச்சுட்டு வருவேன். குற்றவாளியை ஒத்துக்கவே மாட்டேன். எப்படி ஒத்துக்குவேன்? ஆசியா கண்டத்திலிருந்து வந்த ஆர் எஸ் எஸ், ராஷ்டிரிய சுய சேவக் சமாஜம் என்கின்ற பார்ப்பன இயக்கம், அவர்கள் ராமராஜ்யம் கேட்டு போராடும் பொழுது ஏன் அரேபியா கண்டத்திலிருந்து வந்த இஸ்லாம் இந்திய நாட்டை ஆளக்கூடாது என்று நான் கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். ஆசியா கண்டத்திலிருந்து வந்து இந்தியாவை அழிக்க நினைத்து இந்தியாவை கூறு போட்டு பாகுபடுத்தி இவர்களின் வருகைக்கு பின்னால் குடி போன்ற அனாச்சாரங்கள் பெருகிறது. இஸ்லாத்தின் வருகையால் இந்த போல பல நிகழ்ச்சிகள் நடந்தது இந்த இந்தியா. ஆனால் ஆரியன் எங்களுக்கு முன்னால் வந்தாலும் இன்னும் இந்த தேசத்தை நச்சுப்புறையாக இருந்து நசுக்கிக் கொண்டிருக்கின்றார். எங்களுடைய இன்னொரு மொழி சகோதரர்களை அவன் விரிவானவன், தேசி மகன் என்று சொல்லுகின்ற ஒருவன் இந்த நாட்டை ஆள நினைக்கும் பொழுது அவனும் ஆசியா கண்டத்திலிருந்து வந்தான், அரேபியா கண்டத்திலிருந்து வந்த நாங்கள் ஏன் அந்த இஸ்லாம் இந்த நாட்டை ஆளக்கூடாது? ஆளத்தான் வேண்டும், ஆண்டுதான் தீரும். என்னையா தப்பு? பிரெஞ்சு நாட்டில் உள்ள பார்லிமெண்ட் என்ற வார்த்தை பிரெஞ்சு வார்த்தை. இங்கே நடக்கின்ற parliamentary system is a French imported one. French நாட்டை சேர்ந்த பார்லிமெண்டினுடைய சட்ட திட்டங்கள் இங்கு வாழும் பொழுது வெள்ளைக்காரனுடைய ஆக்ட் எயிட்டீன் சிக்ஸ்டி இந்த நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிரிவு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு வெள்ளையர்களால் கொண்டு வரப்பட்டது. ஜுடிகேச்சர் நீதித்துறை வெள்ளையர்களால் கொண்டு வரப்பட்டது. செக்ரட்டேரியட் மெத்தட் பிரிட்டிஷ்காரர்கள் கொண்டு வந்தது. பிரிட்டிஷர்கள் நம்முடைய நம்மை அடிமைப்படுத்தியவர்கள், கொடுமைப்படுத்தியவர்கள். அவர்கள் வைத்திருந்த சட்டத்திட்டங்கள் இந்த நாட்டில் வாழும் பொழுது எல்லோரையும் சகோதரராக்கி சன்மார்க்க நெறியிலே, சமத்துவ வழியிலே, சத்தியத்தின் நிழலிலே நம்மை வாழ வைக்கக்கூடிய இஸ்லாம் இந்தியாவை ஆண்டால் என்ன என்று கேட்கிறோம். ரஷ்யாவிலே பிறந்த கம்யூனிஸ்டுகள் இந்தியாவை ஆள நினைக்கும் பொழுது ஏய்யா ஆறு அரேபியா கண்டத்திலிருந்து வந்த இஸ்லாம் ஆண்டால் என்ன என்று கேட்கிறோம். ஆளத்தாண்டா செய்யும். நீ என்னடா நினைக்கிறது? இந்திய சுதந்திரத்திற்கு மற்ற எந்த ஜாதியை விட இந்திய முஸ்லிம்கள் செய்த தியாகம் வேறு எந்த ஜாதிக்காரனும் செய்யவில்லை. தியாகமே செய்யாத பாப்பார பைய ஓனாய் கண்ணீர் விடுறான். நீ ராமராஜ்யம் வேணும், ராம ஆண்டதாக வரலாறு இருக்கான. முதல்ல பட்டாபிஷேகத்தோட கதை முடிச்சு போதேடா. வால்மீகி எழுதலையே. எங்கடா ராமாண்டா? எந்த நிலப்பரப்பு ஆண்டா? எங்கடா தலைநகரம் இருந்துச்சு? அக்பர் அந்த கோட்டை இருக்குது, ஷாஜகான் கட்டின கொண்டாட்டி கட்டின தாஜ்மஹால் நாங்க எங்க அப்பாட்டி கொண்டாட்டி கட்டி வச்சோம், அப்படி வாழ்ந்துட்டு இருக்க. ராம ஆண்ட அந்த புறம் எங்கே? அயோத்திங்கிற ஊர் இருந்துச்சா? அயோத்திங்கிற ஊர் தான் இருக்கு. எங்கடா ரெவன்யூ ரெக்கார்ட் கொண்டாடா? ராமர் ஆண்டாரு, அவரு பிறந்த அயோத்தியில பள்ளியாசல கட்டிக்கிட்டோம். கர்ம நாங்க கட்டுவோமாடா? நஜீச சொல்ற மார்க்க எங்க மார்க்கத்தை புரிஞ்சுக்கடா. ஒண்ணு கிடக்க ஒண்ணு கிளப்பி விட்டு எங்க ராம ஜென்ம பூமி டேய் கொண்டாட அவனோட ஹிஸ்டரிய எங்க இருக்குங்க ஒரிஜினல் ஸ்கிரிப்ட். ஐயா வால்மீகர்களுடைய மொத்த மொழிபெயர்ப்பும் இருக்கிறது.
ராம அவங்க அப்பனுக்கு புள்ள இல்ல, அறுபதாயிரம் வப்பாட்டி அவனுக்கு. எவ்வளவு? அறுபதாயிரம் வப்பாட்டி. பட்டத்து ராணிகள் மூன்று பேர், கைகை, கோசலை, சுமத்தரை. சுமத்தரைக்கு பிறந்தவனா லட்சுமணன், கைகைக்கு பிறந்தவன் இவன், கோசலைக்கு பிறந்தவன் இவன். புள்ள இல்ல. உடனே முனி அந்த ஜோசிக்கார பையத்தை பாப்பா பைய கூப்பிட்டான். விப்ராலாகிய இவன் தான் அந்த பொண்ணு. இவனை கூப்பிட்டு கிராஸ் பெல்ட் ஜோசியம் சொல்லி விட்டான். என்ன சொல்லிட்டான்? கலைக்கோட்டு முனிவர். அவரு வந்த கதையே பெரிய கதை. அந்த கலைக்கோட்டு முனிவரை கூட்டு வர சொல்லி அவரை வச்சு அஸ்வமேத யாகம் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு புள்ள உண்டாகும்னு வசிஷ்டர் சொல்றாரா ஜனகருக்கு. உடனே ஜனக மகா ராஜா எந்த நாட்டாண்டாரு? எல்ல வரம்பு என்ன? ஜனக நாடுங்கிறான். ஹிஸ்டாரியன் யாரும் சரித்திர ஆசிரியர்கள் இந்த ஜனகனுடைய நாட்டை கொண்டதில்லை. சரி, ராமன் கடவுள் என்றால் அவன் ஆண்ட நாடு ஏன் என்று காணாமல் போக வேண்டும்? புனிதம் இல்லாததால் தானே. இந்த நபிநாயகம் காலடிப்பட்ட அந்த மக்கா மதீனாவை இன்று வரை அந்நியன் எவனும் நெருங்கியதே கிடையாது, இனிமேலும் நெருங்க முடியாது. காரணம், அவர் புனிதமானவர். அங்கே அல்லாவின் ஆட்சி நடைபெறுகிறது. அல்லாவால் அருளிய சட்டங்களின் ஆட்சி. இன்று வரை எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று கத்தியின்றி அன்புடன் எதிரிகளையும் மன்னித்து துரோகிகளையும் மன்னித்து பொறுப்போடு அந்த நகரத்தை ஒருவித அனாச்சாரமும் அலறல் சட்டம் இல்லாமல் அப்படியே மக்காவை கைப்பற்றி புத்துகள் எல்லாம் தூக்கி அன்னைக்கு தொழுக வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த தொழுகையை தவிர வேற எந்த தொழுகையும் தொழும்பனும் உள்ள நுழையாங்களா? நுழையலடா. ஆனா நீ அந்நிய நாட்டுக்கு பாலமே குழந்தை வச்சு போட்டு போன ராமா அந்த நாட்டை காணாலும் பஞ்சாயத்துல பிறந்தான் போய் சொல்றிய. ஹைல இடியாட்டை. அதுக்கு துணை போனாங்க ஒரு நீதிபதி தான். அதுக்கு தான் சொன்னோம், எங்களையும் நாலு வக்கீல உண்டாக்கி எங்களையும் நாலு ஜட்ஜியா எங்க முன்னோர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா நாங்க தலை நிமிர்ந்து நடக்கலாம். இன்னைக்கு ஒருத்தன் இல்லை. அவனுக்கு நம்ம ஊர் சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காமா சந்திரகர், அவனு பாப்பான். எங்கிட்ட என்னோட கேஸ் அந்த பெண்டிங் இருக்கு. இருந்தாலும் உண்மை தானுங்க. தூக்கா கொடுத்துருவான், கொடுக்கட்டுமே. அடுத்த நிமிஷம் ஏதோ அதான் வேற வழி இல்லை. தூக்கு கருத்தா கட்டிட்டு போகுது நமக்கு. காபிர் இஸ்லாம் ஆள வேண்டும், அதற்கு முஸ்லிம்கள் எல்லாம் தயாராகுங்கள். நம்முடைய கொள்கையை சன்மார்க்க நெறியில் சமாதான அடிப்படையில் இந்த நாட்டில் உள்ள சட்டங்களின் அடிப்படையில் உரிமையின் அடிப்படையில் பரப்பியே தீருவோம். பாரதி வேண்டாம், அதுக்காக இந்த நாட்டையா பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணத்தான் செய்வோம். பத்து நாட்டுக்கார காசு கொடுத்தா இருக்குது கொடுக்கலாம். நீ மரணங்கிறதுக்கு எங்க புள்ள பரவாயில்ல, எங்கடா நியாயம்?
இவன் மகனை நான் புள்ள பிறப்பாங்க, உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு நாடு அரை வச்சு அஞ்சா கூட மாறும். என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு நாடு இருக்குது, உனக்கு இல்லையே. ஆண்ட ராமாண்ட பூமியில தோண்டி தொலைச்சிருக்கான். புதிய பொருளாதாரத்துக்காரனே கண்டுபிடிக்க முடியல, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. மகாபாரத யுத்தம் நடந்ததுங்கிறா, அதுல இடிய மின்னல் முடிஞ்சிச்சுங்கிறா, பெரிய நட்சத்திரங்களை எல்லாம் பேத்து விட்டாங்கிறான் அர்ஜுன. ஒரு நட்சத்திரம் விழுந்திருந்தா அந்த உலகமே நிக்காதுங்கிறான் சயின்டிஸ்ட். கற்பனையை கொண்டு வந்து அதை காமிச்சு இது சிம்மாசனத்திலே இருக்கும், நாங்கெல்லாம் போய் குமிஞ்சுக்கணும், செருப்ப கழிச்சு அடிப்போம். முட்டாப்ப நீ கிருக்காங்கிறது எங்களுக்காக காலை கூடு குடிச்சு விட. இந்த கிறுக்கனை ஆள விட்டோம்னா நாடு கெட்டு போயிடும், நம்ம முன்னோர்கள் வாங்கிய சுதந்திரம் பறி போயிடும். அதனால நான் சொல்றோம், இந்தியாவை இஸ்லாம் தான் ஆள வேண்டும் என்று. நாங்கள் இந்திய குடிமக்கள் இதனின் நலனில், அக்கறையில், கவனத்தில், வளர்ச்சியில் அக்கறை உள்ளவர்கள் என்ற முறையிலே சொல்லுகிறோம். இந்தியாவை இஸ்லாம் ஆண்டால் தான் இந்தியா வாழாமல் இருக்கார். இஸ்லாம் ஆண்டுச்சுன்னா வாழாமல் இருக்கார். மற்றவங்க எவன் ஆண்டாலும் இவன் ராமராஜ்யம் கேட்பான். உடனே சும்மா இருப்பானா? குஜராத் தானே, அவன் மகாவீர ராஜ்யமா. புத்தன் சும்மா இருப்பானா? புத்த ராஜ்யம் வேணுமா? துண்டு துண்டா போய் கடைசி ஆளுக்கு நாலு ஸ்கொயர் ஃபீட் நிற்கும். அப்புறம் ஒன்றுபட்ட இந்தியாவை எங்க போய் பார்க்கறது? ஒட்டி கட்டி தான் பார்க்கணும். ஆளுகளை பாரு, கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேண்டாம். இருக்கிறதுல பாயிண்ட் டூ பர்சன்ட் இவரு ராமராஜ்யம் விட்டுருவாங்க. இங்கே நாங்க பார்க்கறது சும்மா இருந்துருவோமா? வச்சா வாழ முடியுமா? ராமன் ஆண்டதாக வரலாறே கிடையாது. ஜனங்களுக்கு புள்ளை இல்லாம இந்த வசிஷ்ட வந்து கதை சொல்லி கலை போட்டு முனிவரிடம் கேட்டதாகத்தான் வால்மீகி ராமாயணத்திலும் கம்ப ராமாயணத்திலும் அப்படியே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுக்கப்புறம் போய் அஸ்வமேத யாகம் நடத்துறான். அந்த யாகம் நடத்துற கதையை கேட்டா நம்ம பொம்பளைங்களை எங்க ஓடி வர்றாங்க, வேண்டாது. ஆனா நீங்க ரகசியமா ஐயர் மதுரை நிறுவனத்துக்கு எழுந்தீங்கன்னா அவங்க அனுப்புவாங்க. ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் டிரான்ஸ்லேஷன் ஐயர் வந்தா காட்டுங்க ஒவ்வொருத்தருக்கும். உடனே.